கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நமது ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூற்றி ஐம்பத் எண்பது வருஷத்துக்கு பிறகு, அப்படின்னா மூணாவது நூற்றாண்டு ஆண்டவர் பிறந்து சரியாக இரநூற்று ஐம்பது வருஷத்துக்கு மேலே வாழ்ந்த ஒரு பரிசுத்தவானை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அவர் செயின்ட் செபஸ்டியான். செயின்ட் செபஸ்டியான் அவர் சின்ன வயசில், அந்த காலத்தில் ஆகாய விமானம் கிடையாது, கார் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, ரோடுகள் கிடையாது, கிராமங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் கிடையாது. அந்த காலம் எப்படி இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசம் அநேகருக்குள் அது வளர்ந்து கொண்டிருந்தது அது வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த விசுவாசத்தை அழிக்கிறதுக்கு மன்னர்கள், குறிப்பாக ரோம நாட்டு மன்னர்கள் எப்படி இயேசுவை அழிக்கணும், கொல்லணும் என்று இருந்தானோ அதே போல ரோம மன்னர்கள் இருந்தாங்க. ரோம மன்னர்கள் இருந்தாங்க. அந்த ரோம மன்னர்கள் கால் என்ற ஒரு நாடு, அந்த ரோம நாட்டுக்கு பக்கத்தில் கால் என்ற ஒரு நாடு, சின்ன நாடு, ஒரு தீவு. அந்த நாட்டில் தான் செபஸ்டியான் பிறக்கிறார். அங்கே கிறிஸ்தவம் வளர்ந்து வர்ற ஒரு காலம். ரோம ராஜா அவனுடைய கட்டுக்குள்ளே இந்த கால் நாடு இருந்து அந்த நாட்டில் உள்ள கிறிஸ்தவரெல்லாம் கொல்லணும் என்று திட்டத்தோடு அவன் செயலாற்றி வந்தான். அப்போ தான் இந்த செபஸ்டியான் வளர்ந்தான். ஃபஸ்ட்டில் இராணுவத்தில் சேர்ந்தான்.
ரோம இராணுவத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்று, அங்கே தான் அந்த இராணுவத்தில் தான் கல்வி கற்றுக் கொடுப்பாங்க. இராணுவ பயிற்சியும் இருக்கும், கல்வியும் படிப்பாங்க. அங்கே தான் படித்தான், இராணுவ பயிற்சி பெற்றான். கிறிஸ்தவ விசுவாசத்தில் சின்ன வயசுலேருந்தே வளர்ந்தான். இயேசுவை பற்றிய நம்பிக்கை அவனுக்குள்ளே நல்லா இருந்து நல்லா இருந்து கிராமங்களுக்குள்ளே போய் அவன் அந்த இராணுவ பயிற்சி முடித்த பிறகு அவன் இராணுவத்தில் வேலை செய்யலை, இயேசுவின் சேனையில் வேலை செய்தான். இயேசுவுக்கு ஊழியம் செய்தான். ஊர் ஊராக இயேசுவை பற்றி பிரசங்கிப்பான். அப்போது தான் அந்த ரோம ராஜா அவனை அரெஸ்ட் பண்ணுறார் அரெஸ்ட் பண்ணுறார் அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை தண்டிக்கிறார். இயேசுவை பற்றி சொல்லக்கூடாது, அவனுடைய உரிமையை பறிக்கிறார். ஆனால் அரண்மனையில் ரகசிய ஊழியம் செய்கிறார். அந்த ரோம அரண்மனையில் ஒரு கவர்னர் இருக்கார். அந்த கவர்னருக்கு இயேசுவின் மேல் ஒரு பற்று. அவரை ரகசியமாக சந்தித்து ரகசியமாக அவரை அந்த கவர்னரை நடத்துகிறார், ஆண்டவருக்குள் நடத்துகிறார். ஒரு நாள் வெளிப்படையாக அந்த கவர்னர், அவருடைய மனைவி, பிள்ளைகள் குடும்பமாக பேப்டிசம் எடுக்கிறாங்க பேப்டிசம் எடுக்கிறாங்க. இதை எறிந்த அந்த கிங் அவன் இருந்து இருந்து நம்ம அரசாங்கத்துக்குள்ளே புகுந்துட்டான், அரண்மனைக்குள்ளே புகுந்துட்டான். ஒரு கவர்னர் குடும்பம் கிறிஸ்டியன் ஆயிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணாங்க. மறுபடியும் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, சிறையில் அடைச்சாங்க. ரோம ராஜாவுக்கு அவன் மேலே பயங்கர பகை, அவனை கொல்லணும். அரண்மனைக்கு வெளியே ஒரு மரத்தில் அவனை கட்டினாங்க. கொலை, அம்பினால் கொன்று கொல்லக்கூடிய கூர்மையான அம்பு ஏயக்கூடிய வீரர்கள் சுற்றி நின்னாங்க சுற்றி நின்னாங்க. கட்டப்பட்ட செபஸ்டியான அம்பு எய்தாங்க. ஒருத்தன் நெஞ்சில் ஏறினான், அம்பு நெஞ்சை தொலைக்குது. ஒருத்தன் தலை, ஒருத்தன் கழுத்து, ஒருத்தன் இந்த தோள் பகுதி. ஏராளமான அம்புகள் அவனை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ரத்தம்லாம் வடியுது, மரத்தில் கட்டப்பட்டிருக்கான். அவன் இயேசுவே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ரத்தம் வடிய வடிய இன்னும் அவன் சாகலை. அம்பு எய்கிறாங்க, அம்பு எய்கிறாங்க, அம்பு எய்கிறாங்க.
சாகும் வரை கொல்லும்படி ரோம ராஜா கட்டளை போட்டிருக்காரு. அந்த அம்புகள் ரத்தம் வடியுது. அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி அவனை அம்புலே அப்படியே வச்சிடுறாங்க. சில நாள் கழியுது, பார்க்குறாங்க, மூச்சு இல்லை, செத்துட்டான். ராஜாவுக்கு கொடுக்குறாங்க தகவல், அவன் செத்துட்டான், இப்போ ரத்தெல்லாம் வெளியே போயிட்டு அவுக்க போகிறாங்க. நடந்து போகிறான், உயிர் வந்துட்டு அவனுக்கு கம்பீரமாக நடக்கிறான். ஜனங்கள், அந்த ரோம நாட்டின் இராணுவ வீரர்கள், அரச மாளிகையில் உள்ள பிரபுக்கள், மக்கள், திரளான மக்கள் மத்தியில் அத்தனை அம்பு ரத்தெல்லாம் வடிஞ்சிட்டு செத்து போயிட்டான். ஆனால் அந்த மரத்தை விட்டு அவுக்குறாங்க, நடந்து போகிறான். இந்த அற்புதத்தை கண்கூடாக கண்டார்கள், கண்கூடாக கண்டார்கள். ஊர் ஊரா சுவிசேஷத்தை சொல்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து கரெக்டாக இரநூற்றி ஐம்பது வருஷத்தில் இந்த அற்புதம் நடக்கு. இந்த செபஸ்டியான் இயேசுவை சொல்லும் ஒரு ஊழியக்காரனா, ஒரு செயின்ட் செபஸ்டியான் பரிசுத்தவானா வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த ராஜாவுக்கு பொறுக்கலை. அநேக கிராமங்களை கிறிஸ்தவ கிராமமாக்கிட்டான். ஏராள ஆயிரம் ஆயிரக்கணக்கான மக்கள் கிறிஸ்டியன் ஆயிட்டாங்க. அவன் ஒரு பரிசுத்தவான் ஆயிட்டான். அருமையானவர்களே, அவனை அடித்து கொல்ல, அடித்து கொன்று ஒரு குளத்தில் தண்ணிக்குள்ளே முக்கி கல்லை கட்டி ஆத்துருங்க என்று ராஜா கட்டளை இடுகிறார். செபஸ்டியான் வெற்றி புன்னகையோடு, வெற்றி முழக்கத்தோடு தேவனை துதித்து, அவன் அடித்து கல்லெறிந்து கொல்லும் போதும் அவன் தேவனை துதிக்கிறான். இந்த இயேசுவை நம்புங்கள். இந்த உலகம் அனித்தியம். இந்த உலகம் ஒரு நாள் முடிஞ்சிடும். இந்த உலகத்தில் ஒரு நாள் நம்ம மூச்சு நின்றுரும். அழியாத வாழ்வு இயேசுவிடத்தில் இருக்கிறது, தேவனிடத்தில் இருக்கிறது அழியாத வாழ்வு. அந்த வாழ்வுக்கு ஆயத்தமாகுங்க. இயேசு தான் வழி.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் முழக்கமிடுறான். இயேசுவே அந்த நித்திய ராஜ்யத்துக்கு வழி. அது கொஞ்ச நாள்ல, ஐம்பது ஆண்டு, எண்பது ஆண்டு, நூறு ஆண்டு அல்ல, கோடி கோடி ஆண்டுகள் வாழும் அழியாத வாழ்வு முழக்கமிடுறான். அந்த முழக்கத்தின் மத்தியில் தான் அவரை கொல்றாங்க. மறுபடியும் உயிரோடு எழும்பிடுவான்னு சொல்லி தான் கல்லை கட்டி குளத்துக்குள்ளே முக்கி தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சிடுறாங்க. அருமையானவர்களே, தான் வாழ்நாள் முழுதும் இயேசு இயேசு என்று அவரை சொல்லி தான் வாழ்க்கையை முடிக்கிறார். அவர் செத்துறல, அவர் தேவராஜ்யம் தேவனுடைய மடிக்கு போகிறார். எப்படி அந்த ஆபிரகாமுடைய மடியில் லேசர் ஆபிரகாமுடைய மடிக்கு போயிட்டார், அதே மாதிரி தான் இந்த செபஸ்டியான் தேவனோடு கூட இருக்கார் ஐயா. மூன்றாம் நூற்றாண்டின் செயின்ட் பரிசுத்தவான் இந்த செபஸ்டியான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் செபஸ்டியான் தேவ மனுஷன். அந்த செபஸ்டியான் தேவனுக்காக வாழ்ந்தான். இயேசுவே தெய்வம் என்பதை நிரூபித்தான். ஊர் ஊரா சொன்னான், ஆயிரம் ஆயிரம் கிராமங்களுக்கு போனான். கல்லெறிந்து கொன்றார்கள் என்பது அவனுக்கு துக்கம் அல்ல, மகிமை. என் ஆண்டவருக்காக நான் அடிக்கப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன். அவன் கம்பீர குரலோடு இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன் இதை பறைசாற்றி தேவ மடிக்கு, தேவனுடைய சந்நிதிக்கு போயிட்டான். அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரிப்பதில்லை. ஒருவேளை இந்த சரீரம் தான் மரிக்கும், இந்த சரீரத்தை தான் கல்லறிவாங்க. இதுக்குள்ளே இருக்க உயிரை தொட முடியாது. அந்த உயிர் தெய்வத்திடம் இருக்கு. அவர் கொடுத்தார், அந்த உயிரோடு அவர் வாழ்றார். இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த உயிர், உயிர் தெழுந்த இயேசு பிதாவின் வலது பார்சத்தில் தான் மடியில் அதை வச்சிருக்காரு. நம்ம உயிர் அவர் மடிக்கு போகுது. அங்கே அது அழியாது, சாகாது. இந்த சரீரம் ஒருவேளை மறிக்கலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்வுக்கு சென்றார், உயர்ந்த வாழ்வுக்கு சென்றார். இதுபோல எத்தனையோ மக்கள். இது மூன்றாம் நூற்றாண்டில் நடந்தது. இந்த கடந்த இந்த இருபத்தோரு நூற்றாண்டுகளாக கோடிக்கணக்கான மக்கள் செபஸ்டியானை போல பரிசுத்தமாக வாழ்ந்தான். இந்த வாழ்க்கையை துச்சமாக நினைச்சாங்க.
பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். வேதவசனம் சொல்லுது. அந்த மேலானவைகள்னா என்ன? இயேசுவை மைமைப்படுத்தும் வாழ்க்கை. மேலானவைகள்னா அப்படியே வானத்துக்கு போயிடுறது இல்லை. இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் அவனுடைய இதயமெல்லாம் கடவுளோடு இருக்கும். அவன் இந்த உலகத்தில் செய்கின்ற காரியமெல்லாம் அவருக்காக இருக்கும், அவருடைய வேலையாக இருக்கும், அவருடைய திட்டமாக இருக்கும். அருமையானவர்களே, கோடிக்கணக்கான பரிசுத்தவான்கள் தேவனுக்காக இப்படி வாழ்ந்தார்கள். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையானவர்களே, நீங்களும் இப்படி வாழலாமே, நாமும் அப்படி வாழலாமே. ஆண்டவர் என்ன கூட அழைத்தார், என்ன கூட அழைத்தார். நான் விக்கிரகம் வரைகிறவன். இந்தியாவில் சிற்பங்கள் எங்கே பார்த்தாலும் சிலைகள், அதை செய்கிறவன் நான். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் உள்ள எல்லா தெய்வத்தினுடைய எல்லா விக்கிரகத்தினுடைய படத்தையும் வரைஞ்சவன். ஒரு நாள் இயேசுவே இரட்சகர், தெய்வம், உலகத்தை படைச்சவர், தேவகுமாரன், இதை எனக்கு வெளிப்படுத்தினார். இதை அறிந்தேன், இதை ஏற்றுக்கொண்டேன், இதை நம்பினேன். இயேசுவே தேவகுமாரன். ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் இயேசுவே தேவகுமாரன் என்று விசுவாசிப்பவர்கள் உலகத்தை ஜெயித்தவர்கள். செபஸ்டியான், செயின்ட் செபஸ்டியான் உலகத்தை ஜெயித்தவர். அவரை அடித்து கொண்டு இருக்கலாம், அவரை தண்ணிக்குள்ளே முக்கி வைத்திருக்கலாம், கல்லை கட்டி ஆத்திருக்கலாம். ஆனால் அவர் உலகத்தை ஜெயித்தவர். வேதவசனம் ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், இயேசுவே தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள் உலகத்தை ஜெயித்தவர்கள். ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் அவர்கள் பலவான்கள், கோழைகள் அல்ல, பலவீனர்கள் அல்ல, பலவான்கள். தைரியமாக நிற்பாங்க. கட்டி வச்சு அம்பு எய்தாலும் தைரியமாக நிற்பாங்க.
ரத்தம் ஒழுகினாலும் அவர் கத்துறார், இயேசுவே தேவன். ஒவ்வொருத்தனும் அம்பு எய்கிறான், ஒவ்வொருத்தன் அம்பும் அவரை தொலைக்குது. மூன்றாம் நூற்றாண்டு, இயேசுவே தேவன், இயேசுவே இரட்சகர், இயேசுவை நம்புங்கள். வாய் திறந்து கத்துறாரு, சத்தியத்தை சொல்றாரு. அம்பு இன்னும் எய்கிறாங்க, இன்னும் எய்கிறாங்க, உடம்பு முழுதும் எய்கிறாங்க. செத்து போயிட்டான்னு நினைக்கிறாங்க. பலவான், பலவான், உலகத்தை ஜெயித்தவர்கள், உலகத்தை ஜெயித்தவர்கள். செபஸ்டியானை போல நம்மிலே எத்தனை பேர் வாழ்வோம்? எத்தனை பேர் இந்த உலகத்துக்கு பயப்படுறவங்க இல்லை, இந்த சரீரத்தை அழிக்க நினைக்கிறவர்களுக்கு பயப்படுகிறவங்க இல்லை, பயப்படுறவங்க இல்லை. ஒரு ட்ராக்ஸ் கொடுத்தா அவன் அடிச்சிடுவானோ, எட்டிட்டு அடிச்சிடுவானோ, பயப்படுறோம் நம்ம. பயப்படா பயப்படாதங்க. அவங்க பலவான்கள், பலவான்கள், உலகத்தை ஜெயித்தவர்கள், உலகத்தை ஜெயித்தவர்கள். எனக்கு அருமையானவர்களே, செபஸ்டியானை போல இது மூன்றாம் நூற்றாண்டு தான். இயேசு கிறிஸ்து பிறந்து சரியாக சரியாக இருநூற்று ஐம்பது வருஷத்துக்கு பிறகு மூன்றாம் நூற்றாண்டில் ரோம தேசத்துக்கு பக்கத்தில் கால் என்ற ஒரு சின்ன சின்ன தீவு, சின்ன நாடு, தனி ஆட்சி, ஆனால் ரோமர் கட்டுப்பாட்டுகள் இருக்குது. அங்கே உள்ள ஒரு சிறுவன், அவன் சின்ன வயசுல இயேசுவை நம்புகிறான், இயேசுவை நம்புகிறான், இயேசு மேலே பற்று வைக்கிறான், நம்பிக்கை வைக்கிறான், இயேசுவை ஃபாலோ பண்ணுறான். இந்த இயேசுவின் அந்த காலத்தில் பள்ளிக்கூடங்கள் தனியாக கிடையாது, இராணுவம் தான். இராணுவத்தில் சேர்றான், அங்கே படிக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, நாம் கூட செபஸ்டியானை போல சின்ன வயசில் இயேசு இயேசுவை பிடிக்கணும், இயேசுவை நம்பணும், பலவானாகணும், உலகத்தை ஜெயிக்கணும். பயப்படக்கூடாது. கிறிஸ்தவர்கள் பயப்படுறவங்க கிடையாது. இன்றைக்கி நம்ம நாட்டில் ஊழியம் செய்தால் அடிச்சிருவாங்களோ, நம்ம மேலே கல்லெறிஞ்சிருவாங்களோ, ட்ராக்ஸ் கொடுத்தா எட்டிட்டு வீசிடுவானோ அப்படிலாம் பயப்படுறோம். நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை இந்த சரீரத்தை அவன் அடிக்கலாம், உயிர் உயிரோட தேவன் நம்ம கூட இருக்கார்.
உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுறான். வேதவசனம். உன்னை தொடுறவன் என் கண்ணின் மணியை தொடுறான். ஒருவேளை சில நேரம் அனுமதிப்பார், அவன் அடிக்கிற எட்டிட்டு அடிப்பான், அனுமதிப்பார். ஆனால் உன்னை தொட்டவன் என் கண்ணை தொடுறான், என் கண்ணை தொடுறான். ஒரு முறை நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு ஒரு மிஷினரி பாக்கியநாதராஜ், அவருக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். அவர் குஜராத் பக்கத்தில் வசாபா என்ற மக்கள் மத்தியில் வேலை செய்கிறார். அவரை மரத்தில் கட்டி வச்சாங்க. போலீஸ் பட்டேல் தான் அந்த ஊருக்கு தலைவர். மரத்தில் கட்டி வச்சு சூ காலால் ஓடி வந்து அந்த ரெண்டு காலையும் கொண்டு அவர் நெஞ்சில் மிதிச்சான். நெஞ்சில் மிதிச்சான். ஒரு முறை இல்லை, பல முறை ஓடி வந்து அவர் நெஞ்சில் மிதிச்சான். அவர் உயிருக்கு ஊசலாடினார். அவர் அங்கே குஜராத்திலிருந்து கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அங்கே தான் அவர் மரித்தார். இளம் வயசுலே மரித்தார். அவருடைய மனைவி இன்றைக்கும் வாழ்கிறாங்க, இன்றைக்கும் ஆண்டவருடைய சாட்சியாக இருக்காங்க. அருமையானவர்களே, இந்த சரீரத்தை மட்டும் அவங்க தொட முடியும். ஆனால் தேவனோடு இருக்காங்க, தேவனோடு இருக்காங்க. அந்த வசாவா மக்கள் மத்தியில் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் பேப்டிசம் எடுத்திருக்காங்க. அன்றைக்கு அவர் ஊழியம் செய்யும்போது ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கு ஐம்பதாயிரம் பேர் பேப்டிசம் எடுத்திருக்காங்க. உன் உயிர் உன் உயிர் அழியா அழிக்க முடியாது. எவரும் அந்த ஒளி உயிரை தொட முடியாது. இந்த உயிர் ஆண்டவரோடு இருக்கும். சரீரத்தை தொடலாம். இந்த சரீரத்தில் தான் இயேசுவை பிரசங்கிக்க முடியும், இயேசுவை சாட்சி பகர முடியும். செபஸ்டியான் அதை செய்தார். நண்பர் சுவிசேஷ ஜபக்குழு பாக்கியநாதராஜ் என்ற ஹிந்து ஃபிலிம்ஸ் ஊட்டியில் வேலை செய்தவர். அந்த ஃபிலிம்ஸ் கம்பெனியில் வேலை செய்தவர். வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஆண்டவருக்காக துணிஞ்சி மகாராஷ்டிராவில் மலைஜாதி மக்கள், வசாவா மக்கள் மத்தியில் வேலை செய்தவர். அருமையானவர்களே, நம்மில் எத்தனை பேர் இப்படிப்பட்ட உயர்வான வாழ்வை நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறது. இந்த உலகத்தில் அழிந்து போகிற போஜனம், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கும் போஜனத்திற்காக கிரியை செய்யுங்கள். வேத வார்த்தை. ஜெபம் செய்வோம். இயேசுவே, இயேசுவே, உலகத்துக்காக அல்லப்பா, உங்களுக்காக, நித்திய ஜீவனுக்காக வாழும் கிருபையை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.